மிக பொறுமையாக இருக்கக்கூடியவர். ஆனால் அந்த பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பது பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு என்று எழுதிய தலைவர் கலைஞரின் வழியிலே வந்தவர்கள் நாங்கள். அதனால பொறுத்தது போதும் என்ற நாள் வருவதற்கு முன்னால் உங்கள் நாவை அடக்குங்கள், உங்களுடைய நடத்தையை சரி செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டம்.
இத்தனை நாளாக kanimozhi மேடம் வந்து செவ்வாய் கிரகத்துக்கு போயிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போதான் திடீர்னு இன்னைக்கு வந்திருக்காங்க. அதுவும் ஆளுநர் அவர்களை வந்து குற்றம் சொல்லணும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக. இப்போ பார்த்தோம்னா ஞானசேகரனை பற்றி அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த இஷ்யூ வந்து அதிகமாக வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அதிகமான தகவல்கள், அதிகமான குற்ற செயல்களுடைய பின்னணியில வந்து அந்த அந்த ஆளும் அவர் சம்பந்தப்பட்டவர்களும் இருக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய தகவல்கள் வெளியே வரவும் மக்கள் அதை பத்தியே பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அதை மடை மாத்துவதற்காக மட்டும்தான் இன்னைக்கு kanimozhi அவர்களை வந்து வெளியேற்றி விட்டுருக்குறாங்க. 2025 முதல் சட்டசபை கூட்டத்தொடர்ல ஆளுநர் அவர்களை முறைப்படி போய் appavu அவர்கள் வந்து இன்வைட் பண்றாங்க. கவர்னர் வர்றாங்க. அங்க வந்து சட்டசபையில முதல்ல வந்து தேசிய கீதம் பாடுறது ஒரு மரபு. அதை மீறி இருக்காங்கன்னா வேணுமே தான் இதை செஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு தடவை அப்படி நடந்திருக்கு. மறுபடியும் அப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்லியும் ஆளுநர் அலுவலகம் சொல்லியிருக்கிறாங்க. அதையும் மீறி இப்ப இவங்க வந்து இப்படி செஞ்சிருக்கிறாங்க இல்லையா, இது வந்து வேணும்னே மக்கள் வந்து திசை திருப்பணும், மக்கள்கிட்ட வந்து ஞானசேகரனை பற்றியோ அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வந்து பெருசா போகக்கூடாதுங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டிதான் ஆளுநர் அவர்களை வந்து அவமதிப்பு பண்ணியிருக்காங்க. தேசிய கீதத்தை அவமதிப்பு பண்ணியிருக்கிறாங்க. தேசிய கீதத்தை இசைக்கப்பட்ட பிறகு தமிழ் தாய் வாழ்த்து படிக்கணும். ஆனா இதை அவங்க மீறி இருக்கிறாங்க. ஆளுநர் அவர்கள் வெளியே வருவாங்கன்னு தெரிஞ்சுதான் இவங்க இப்படி பண்ணியிருக்கிறாங்க. இப்ப இதை தமிழக மக்கள் வந்து ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கிறணும். நேத்து வரைக்கும் kanimozhi அவர்கள் வந்து இந்த பெண்ணுக்காக ஒரு வாய்ஸ் கொடுக்கல, வெளியே வந்து போராட்டம் பண்ணல, வெளியே வந்து பேசல, அந்த பெண்ணுக்கு வந்து நீதி கிடைக்குன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஆனா இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்துக்காக தமிழ்நாடு முழுவதும் வந்து இந்த ஆளும் கட்சி இன்னைக்கு வந்து போராட்டம் நடத்துது. நேத்து வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை அந்த சகோதரிக்காக நம்மளாம் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி பாஜகவாகட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும், நாம் தமிழர் seeman கட்சி ஆகட்டும், தவெக கட்சி ஆகட்டும், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவங்களுடைய பங்களிப்பாக வந்து அறவழியில போராட்டம் நடத்தணும். பெருமிஷன் கேட்கும்போது ஒரு ஆளுக்கு கூட பெர்மிஷன் தெரியல, ஒரு ஊர்ல பெர்மிஷன் கிடைக்கல. வண்டியில ஏறுறவங்களை கூட போகாதீங்கன்னு சொல்லி தடுத்து நிறுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு இவங்களுக்கு மட்டும் எப்படி பெர்மிஷன் கிடைச்சிச்சு? இவங்க ஆட்சினா மட்டும் இவங்களுக்கு பெர்மிஷன் கிடைச்சிருமா? அப்ப மக்களுக்கான ஆட்சி இது இல்லை. இன்னொன்னு பார்த்தோம்னா இந்த குற்றவாளிய வந்து காப்பாத்துறதுலயே வந்து இவங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கிறதுலயே வந்து எல்லா மக்களுக்குமே ஒண்ணு நல்லா புரியுது. ஒரு குற்றவாளிய காப்பாத்தணுங்கிறதுல இவ்வளவு முனைப்பு காட்டுற ஒரு அரசாங்கம் நாளைக்கு எப்படி மக்களை வந்து காப்பாத்துவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு மக்கள் எல்லாத்துக்குமே வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம இனி நம்ம இவங்க காப்பாத்துறது மட்டும் இல்ல, நாளைக்கு என்ன இவங்க ஒரு பாதுகாப்பு கொடுப்பாங்க நம்மளுக்கு? ஒரு குற்றவாளியை பாதுகாக்கிறாங்க, மக்களுக்கு எப்படி இவங்க பாதுகாப்பு கொடுப்பாங்க? இவங்க சொல்றாங்க ஈவேரா வந்து சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டார் அப்படின்னு சொல்லி பொய்யான விஷயங்களை கொண்டு வந்து இங்க மக்கள்கிட்ட உண்மையான தகவல் மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஈவேரா அவர்கள் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரமே வேண்டாம்னு சொன்னவர். இந்தியாவுக்கு சுதந்திரம் எடுத்தாலும் தமிழ்நாட்டிற்கு வேணாம்னு சொன்ன ஒருத்தருடைய பேச்ச அவர் வந்து சுதந்திர போராட்ட தியாகி ரேஞ்சில கொண்டு வர்றாங்க. அதற்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுல எவ்வளவோ சுதந்திர போராட்ட தியாகிகள், திருப்பூர் குமரன் ஆகட்டும், வ.உ. சிதம்பரம் பிள்ளை ஆகட்டும், நம்முடைய முத்துராமலிங்க தேவர் ஐயா ஆகட்டும், அவங்களெல்லாம் வந்து சுதந்திர போராட்டத்துல இன்னும் அதிகமான ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. பூலித்தேவன், மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார், அவங்களெல்லாம் விட்டுட்டாங்க. அவங்கதான் உண்மையான சுதந்திர போராட்ட தியாகிகள், உண்மையான வீரர்கள். ஆனா இந்த ஈவேராவை இவங்க தூக்கி பிடிக்கிறதுல இன்னும் விட மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒரு பொய்யை திரும்ப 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 சொல்லி இதை வந்து உண்மையா வந்து மக்கள்கிட்ட கொண்டு வர முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய அண்ணன் வந்து ரொம்ப பொறுமையா இருக்கிறதாக சொல்றாங்க. பொறுமையாவே இருக்கட்டும், மக்கள் பொறுமையா ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டாங்க. kanimozhi அவர்கள் வந்து என்னைக்கு ஒரு பெண்ணுக்காக இவங்க பேசலையோ அங்கேயே வந்து உங்களுடைய அந்த ஒரு நண்பகத்தன்மை அத்து போயிடுச்சு. உங்களுடைய அண்ணனுடைய ஆட்சினா பெண்கள் வந்து அதிகமா விதவைகளா இருக்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் இந்த விஷயத்தை நீங்க மடை மாத்திக்கிட்டே வர்றது நல்ல விஷயமா படலை. PhD வாங்கியிருக்கேன்னு சொல்றீங்க. கண்டிப்பா PhD எதுல வாங்கிருக்கீங்க? ஊழல் செய்யறதுல வாங்கிருக்கீங்க. PhD எதுல வாங்கிருக்கீங்க? பிராடுத்தனம் பண்றதுல வாங்கிருக்கீங்க. PhD எதுல வாங்கிருக்கீங்க தெரியுமா? ஒரு நல்ல விஷயத்த மடை மாத்தி விட்டு அதை வந்து தவறாக கொண்டு போற மாதிரி PhD வாங்கிருக்கீங்க. இன்னொன்னு PhD எதுல வாங்கிருக்கீங்க தெரியுமா? மக்கள் என்ன பேசணுங்கிறத முடிவு பண்றதுல நீங்க PhD வாங்கிருக்கீங்க. இன்னொரு எதுல PhD வாங்கிருக்கீங்க தெரியுமா? மக்களை வந்து முட்டாளாக்குறங்கிறது நீங்க கிளவரா இருக்குங்கிறதுல நீங்க PhD வாங்கிருக்கீங்க. இந்த PhD உங்களுடைய இருக்கட்டும். நான் படிக்காத பாமர மக்களும் படித்த அறிவாளி மக்களும் தமிழ்நாட்டுல அதிகமான பேர் இருக்காங்க. இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. ஆனா இன்னைக்கு நீங்க வந்து போராட்டம் பண்ற தமிழ்நாடு முழுக்க நின்று உட்காந்து போராட்டம் பண்றீங்க பாருங்க. இது உங்களுக்கு முன்னாடி நீங்க பேச பேச கை தட்டுறாங்க பாருங்க. அந்த மக்களை நினைச்சாதான் ரொம்ப பாவமா இருக்கு. அவங்க மக்கள் நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் வந்து இன்னும் இவ்வளவு முட்டாளா இருக்கிறாங்களான்னு சொல்லி நினைக்கும் போதே வருத்தமா இருக்கு. அவங்க எல்லாம் என்னைக்கு புத்தி வந்து திருந்த போறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கிறோம். அந்த Annamalai அவர்கள் வந்து தன்னுடைய கூட பிறந்த சகோதரிக்கு ஒண்ணு நடந்திருந்தா இப்படி நான் என்ன செய்வேங்கிறத அவர் செஞ்சு காமிச்சிட்டாரு. ஆனா இன்னைக்கு ஆளுங்கட்சி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்க பாருங்க. நேற்று வரைக்கும் வெளியே வரல, இன்னைக்கு வந்து இந்த விஷயத்த மடை மாத்தணும், மக்களை வந்து மறக்கடிக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த விஷயத்த பூரா எல்லா சேனல்கள்லயுமே வந்து பெரிய இஷ்யூவா கொண்டு வந்து டிபேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிபேட் பண்ணுவாங்க, இந்த கட்சிக்காரங்க பண்ணுவாங்க. இன்னொன்னு சொல்றாங்க, இந்தியா லெவல்ல பேன் இந்தியா லீடர் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா அளவுல தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சியை காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. காரி கழுவி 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 ஊத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லா மீடியா, வடநாட்டு மீடியா ஃபுல்லாவே வந்து கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் வடநாட்டு மீடியால வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களை மாதிரி வந்து முட்டாள நீங்க நினைக்கிறீங்க. அங்க யாரும் அப்படி வந்து நினைக்கல, நல்லா வச்சுதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறணும், இவங்க நேற்று வரைக்கும் எப்படி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டு மக்கள் வந்து இன்னும் அந்த அளவுக்கு முட்டாளாகல மேடம். நீங்க வந்து இப்படி செய்யறது வந்து இது உங்களுக்கே தான் ஆப்பா முடியும். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.